ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. 1 யோவான் 1:7. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் மக்களை விடுவிக்க மோசே மூலமாக ராஜாவோடு பேசிய போதும் வாதைகள் மூலம் வாதித்த போதும் அரசரின் இருதயம் கடினப்பட்டது. இறுதியாக சங்கார தூதன் மூலமாக எகிப்தியரின் முதற் பேரான சகலரும் சகலமும் அழிக்கப்பட தேவன் அனுமதித்தார். இந்த அழிவிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் காக்கப்படும்படியாக பழுதற்ற ஆட்டுக்குட்டி ஒன்றின் இரத்தத்தை வீட்டின் நிலைக்கால்களில் பூசும்படியாக கூறினார். இரத்தம் பூசப்பட்ட வீடுகளை சங்கார தூதன் கடந்து போகச் செய்து பெரிய வாதையிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் காக்கப்பட்டார்கள். அதுபோலவே பாவத்திலிருந்து மனிதனை விடுவிக்க பிதாவானவர் பாவக்கரையற்ற பழுதற்ற ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவை இவ்வுலகத்துக்கு அனுப்பினார். மனிதனின் பாவம் அனைத்தையும் அவர்தாமே ஏற்று தம்மை தாமே சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார். இயேசு கிறிஸ்து சிந்திய ரத்தம் இன்றும் நம்மையும் பாவத்திலிருந்து விடுதலையாக்க வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமது பரிசுத்த இரத்தத்தால் சம்பாதித்த பாவ மன்னிப்பை நீங்கள் அனுபவித்திருக்கிறீர்களா? அதற்காக அவருக்கு நன்றி செலுத்தி நம்முடைய வாழ்வை ஒரு பரிசுத்த ஜீவ பலியாக அவருக்கு அர்ப்பணித்து வாழ தீர்மானிப்போம். அந்த அனுபவம் இல்லை என்றால் உங்கள் பாவங்களை அவரிடம் அறிக்கை செய்து இனி அவற்றை செய்ய மாட்டேன் என்று தீர்மானம் எடுங்கள். அப்பொழுது இயேசு தம்முடைய இரத்தத்தால் உங்களை கழுவுவது மாத்திரமல்ல, நீங்கள் திரும்பவும் பாவத்துக்குள் சிக்கிக் கொள்ளாதபடி உங்களை தமது இரத்தத்தால் மீட்டு பாதுகாத்துக் கொள்வார்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் ஆண்டவரே, உமது இரத்தத்தால் என்னை கழுவியருளும். திரும்ப திரும்ப பாவ வாழ்க்கையில் விழாதபடி என்னை காத்துக்கொள்ளும். மனதுருக்கமுள்ள ஆண்டவரே, வருத்தங்களோடும் மனபாரங்களோடும் அலைந்து திரிகிற எங்களை அன்போடு அழைத்து நீர் தருகிற ஆறுதலை இளைப்பாறுதலை பெற்று அனுபவிக்க கிருபை செய்வதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நம்பிக்கையோடு உம்மிடத்தில் வருகிறோம். எங்கள் பாவங்கள் அக்கிரமங்களை மன்னித்து ரட்சித்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உங்க சமூகத்தில் உள்ளத்தின் பாரங்களினால் ஏக்க பெருமூச்சு விடுகிற ஒவ்வொரு மக்களுக்கும் சர்வ வல்லமையுள்ள தேவனின் பாதுகாவலையும் ஆறுதலையும் சமாதானத்தையும் தந்தருள ஜெபிக்கிறோம். இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரின் ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும் சந்தோஷம் மகிழ்ச்சியுடன் வாழவும் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் ரட்சிப்பின் மகிழ்ச்சி பெருகவும் அனுதின தேவைகள் அப்பம் தண்ணீர் குறைவில்லாமல் நிறைவாக கிடைக்கவும் அவர்கள் வருமானம் தேவைகளுக்கு போதுமானதாக இருக்கவும் அவர்கள் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் தொழில் வேலை வியாபாரம் விவசாயத்தில் உங்கள் ஆசீர்வாதமும் குடும்பத்தில் ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படவும் பெண்கள் குணசாலிகளாக திகழவும் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக நீடிய பொறுமையுடன் செயல்படவும் கண்ணின் காட்சிகளுக்கும் இச்சைகளுக்கும் வீண் ஆடம்பரங்களுக்கும் தங்களை விலக்கி காத்துக்கொள்ளவும் ஜெப ஆவியினால் நிரப்பப்படவும் ஜெபிக்கிறோம்.
இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் புது புது நன்மைகளால், புது புது கிருபைகளால் நிரப்பி ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். பற்பல வியாதியோடு, பற்பல விதமான நோய்களினால், உடல் பலவீனத்தினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் இல்லத்திலும் சிகிச்சையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே உங்க தழும்புகளால் குணப்படுத்தி தீர்க்காயுசுடன் வாழ கிருபை செய்தருளுங்க. கர்த்தாவே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், ரட்சிக்கப்படவும், மூட பழக்கங்களுக்கு விலக்கி தங்களை காத்துக்கொள்ளவும், மதவாதிகள், மந்திரவாதிகள், பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், போதைப் பொருட்களை விற்கிறவர்கள், ஓரின சேர்க்கைக்காரர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், கலப்படக்காரர்கள், கடத்தல்காரர்கள், வரதட்சணை கொடுமை செய்கிறவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், தேசம் அமைதி பூங்காவாக மாறவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், சாலை விபத்துகள் ஏற்படாவண்ணம் ஓட்டுநர்கள் ஞானமாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன்களை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்திடவும், சமாதானமாக வாழ வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைத்திடவும், கூலி வேலை செய்கிறவர்கள் பாதுகாப்பாய் வேலை செய்திடவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, திருமண வயதடைந்த வாலிபர்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையும், கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், தாயும் சேயும் ஆரோக்கியமாக வாழவும், குழந்தைக்காக வேண்டுதல் செய்யும் தம்பதியரின் வாழ்வில் மகிழ்ச்சியும் ரட்சிப்பும் காணப்பட சமாதானம் உண்டாக தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மிஷினரிகள் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், தடைகள் அகலவும், பணித்தளங்களில் அற்புதங்கள் நடைபெறவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.